Clothed in majesty, let all the earth rejoice, all the earth rejoice. He wraps himself in light, and darkness tries to hide, trembles at his voice, trembles at his voice. How great is our God. எல்லாரும் சேர்ந்து பாடுங்க. How great is our God, and all will see how great, how great is our God. Age to age he stands, the Alpha and Omega, and time is in his hands, beginning and the end, beginning and the end. Oh, the Godhead three in one, Father, Spirit, and Son, the Lion and the Lamb, Lion and the Lamb. How great is our God? Sing with me, how great is our God? And all will see how great, how great is our God. One more time, how great is our God? How great is our God? Sing with me, how great is our God? And all will see how great, hallelujah, how great is our God. Lift your voices and sing, name above, name above all names, worthy of our praise. And my heart will sing, how great is our God. Yes, my heart will sing what I have seen. Oh, name above all names. He is worthy, you are worthy of our praise. So my heart and my heart will sing, how great is our God. Everyone lift your song one more time. How great is our God? How great is our God? Hallelujah. Uncontrollable. Oh, yeah. How great is our God? Roll it one more time. Roll it one more time. How great is our God? How great is our God? Sing with me. How great is our God? And all will see how great, how great is our God. அத்தகைய பெரிய தேவனுக்கு நன்றாய் கைதட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஹalleluya. துதிகளில் பயப்படத்தக்கவர், அற்புதங்களை செய்கிறவருமாகிய உம்மை போல் யார் உண்டு ஆண்டவரே? ஹalleluya. ஆண்டவரை துதிப்பது அதற்காகவே. ஆண்டவரை பெரிதுபடுத்தினால் நம்முடைய சூழ்நிலையில் பல நேரத்தில் பெரிதாக தெரியலாம். ஆனால் கர்த்தரை துதிக்கும் போது பவுலும் சீலாவுக்கும் அந்த வலி பெரிதாக தெரியவில்லை. ஆமென். ஹalleluya. கர்த்தரை துதிக்கும் பழக்கம், எப்போதும் துதிக்கும் பழக்கம் நம்மிலே இன்னும் அதிகமாகட்டும். என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, நீங்கள் பாடுங்கள், என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே, ஹalleluya, உம்மையே இயேசுவே உம்மையே ஆராதி, என் தெய்வமே உம்மையே ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே. எல்லாரும் சேர்ந்து, என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பே. எல்லாரும் சேர்ந்து உம்மையே ஆராதிப்பே, உம்மையே ஆராதிப்பே, உம்மையே ஆராதிப்பே.
தாயின் கருவில், தாயின் கருவில் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தவர் நீரே. தாயினும் மேலாக அன்பு வைத்து நீர் எனக்காக ஜீவன் தந்தீரே. தாயின் கருவில் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி தாயினும் மேலாக அன்பு வைத்து நீர் எனக்காக என் நாட்கள் முடியும் வரை, என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன், என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பே. கர்த்தரை மகிமை. உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன். எத்தனை முறை இடறினாலும் அத்தனையும் மன்னித்தேன். நம்முடைய தேவன் மன்னிக்கிற தேவன். கிருபையும் தொடர செய்து என்னை மீண்டும் நடக்க வைத்தீர். எத்தனை முறை, எத்தனை முறை இடறினாலும் அத்தனை நாம் மன்னிக்கிறதை வைத்து அவர் நம்மை மன்னிக்கிறார். நன்மையும் கிருபையும் தொடர செய்து என்னை மீண்டும் நடக்க வைத்து என் நாட்கள் முடியும் வரை, என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, இயேசுவே என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பேன். Yes, Lord, உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன். ஹல்லேலூயா, உம்மையே ஆராதி. என் நாட்கள் முடியும் வரை, என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன். இயேசுவே உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கடைசி மூச்சு வரைக்கும் உமக்காக நான் வாழ்வேன் ஆண்டவரே. என் ஜீவன் பிரியும் மட்டும் உமக்காக, ஹல்லேலூயா, பிரியும் வரைக்கும் உமக்காக வாழ்வேன் ஆண்டவரே.
ஹalleluya. என் விசுவாசத்தை காத்துக்கொள்வேன் ஆண்டவரே. எத்தனை பேர் அப்படி சொல்லி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுவீங்க? ஆண்டவரே, கடைசி வரைக்கும் என் விசுவாசத்தை விட்டு நான் விலகிவிட மாட்டேன் கர்த்தாவே, விசுவாசத்தை காத்துக்கொள்வேன், காத்துக்கொள்வேன். ரோமர் 4 எப்படியாய் வாசிக்கிறோம், அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்னார். ஆம், சொன்னபடியே செய்தார். ஆனால் ஆபிரகாமில் நடந்தது என்ன தெரியுமா? தன்னை சர்வ வல்லமையுள்ள தேவனாய் வெளிப்படுத்தின அந்த ஆண்டவர் அவனிடத்தில், ஆபிரகாமிடத்தில் விசுவாசத்தில் வல்லவனாகும் வரைக்கும் அவனுடைய அற்புதத்தை ஹோல்ட் பண்ணி வைத்திருந்தார். ஹalleluya. நம்முடைய ஆண்டவரும் வல்லமை உள்ளவர். நமக்கு தன்னை இரட்சகராய் வெளிப்படுத்தி இருக்கிறார். நம்மிடத்திலும் ஒரு விசுவாச அளவை தேவன் எதிர்பார்த்திருக்கிறார். அவனிடத்தில் வல்லமை உள்ள ஆண்டவராய் தன்னை வெளிப்படுத்தினவர் அவன் வல்லவனாகும் வரைக்கும் கர்த்தர் காத்திருந்தார். ஆண்டவர்கிட்ட எத்தனை பேர் கை உயர்த்தி ஜெபம் பண்ணுவோம்? நீர் எதிர்பார்க்கிற அந்த விசுவாச அளவு என்னில் வரும் வரைக்கும் கர்த்தாவே நான் அதிகமாய் ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவர்கிட்ட இப்படி சொல்லி ஜெபம் பண்ணுவோம். அற்புதத்துக்காக நான் திசையை நோக்கி கொண்டிருக்க மாட்டேன். யாரும் வந்து செய்வார்கள் என்று பார்த்து கொண்டிருக்க மாட்டேன். இந்த சூழ்நிலையை கர்த்தர் செய்வார் என்று எதிர்பார்த்திருக்க மாட்டேன். நான் எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்தை நோக்கி காத்திருப்பேன். எனக்கு திசைகள் அல்ல முக்கியம், எனக்கு வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர் எனக்கு உதவி செய்வார். கர்த்தர் எனக்கு அனுகூலம் செய்வார். கர்த்தர் எனக்கு சகாயம் செய்யும் கிருபையை உண்டாக்கி தருவார். ஹalleluya. எவரையுமே மேன்மைப்படுத்த, எவரையுமே பலப்படுத்த, எவரையுமே மேன்மைப்படுத்த, எவரையுமே பலப்படுத்த உம்மாலாகும் எல்லாமாகும், உம் கரத்தால் எல்லாமாகும். உம்மாலாகும் எல்லாமாகும், உம் கரத்தால் எல்லாமாகும், உம் கரத்தால் எல்லாமாகும். ஜெபமாய் பாடும். இல்லாதவைகளை இருக்கிறவை போல் அழைக்கும் தெய்வம் நீரே. நீர் என்னில் எதிர்பார்க்கிறீரோ? நான் எதிர்பார்த்து காத்திருக்கும் போது நீர் என்னில் எதிர்பார்க்கிறதை அறிந்து ஜெபிப்பேன். தெய்வம் நீரே, என் தெய்வமே, என் தெய்வமே, எனதேசுவே, நீரே போதும், வேறொன்றும் வேண்டாம்.
என் தெய்வமே, எனதேசுவே, நீரே போதும், வேறொன்றும் வேண்டாம். வனாந்திரத்தில் வழிகளையும் அவாந்தர வெளியில் ஆறுகளும், வனாந்திரத்தில் வழிகளையும் அவாந்தர வெளியில் ஆறுகளும், உம்மால் கூடும், எல்லாம் கூடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதும், உம்மால் கூடும். எத்தனை பேர் அங்கீகரித்து சொல்லுவீங்க? கர்த்தரால் முடியும், கர்த்தரால் கூடும். ஒரு வார்த்தை சொல்லுங்க ஆண்டவரே. ஓ, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஜீசஸ், இல்லாதவைகளை இருக்கிறவை போல் அழைக்கும் தெய்வம் நீரே. தன்னிலே இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், நீ ஆசீர்வாதமா இருப்பாய் என்று சொல்லி உன்னை ஒரு பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். ஹல்லேலூயா, என் தெய்வமே, என் தெய்வமே. இருப்பை பார்த்து கவலைப்பட்டாலும் வரப்போகிறது பயங்கரமா இருக்க போகிறது. பெரிதானவைகளை கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா, என் தெய்வமே, எனதேசுவே, நீரே போதும், வேறொன்றும் வேண்டாம். பலவீனனை பலப்படுத்த, தரித்திரனை செழிப்பாக்கிட, பலவீனனை பலப்படுத்த, தரித்திரனை செழிப்பாக்கி. கைகளை உயர்த்தி உம்மால் கூடும், எல்லாம் கூடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதும், ஓ உம்மால் கூடும். இஸ்ரவேலரிடத்திலும் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை நான் பார்க்கவில்லை என்று நூற்றுக்கதிபதியின் விஷயத்தில் சொன்ன தேவன், ஓ ஒரு வார்த்தை சொன்னால் போதும், இல்லாதவைகளை இருக்கிறவை போல். எங்களை ஏமாற்றுகிற தேவன் நீர் அல்ல. இருக்கிறவை போல என்றால் எங்களை ஏமாற்றுகிறவர் அல்ல. இல்லாதவைகளை நான் பார்க்கிறேன் இல்லை, ஆனால் கர்த்தர் எனக்காக ஒரு நாள் ஏற்படுத்துவார். என் தெய்வமே, என் தெய்வமே, உம் பாதத்தை பற்றிக் கொள்வேன். ஓ, என் நம்பிக்கை நீர்தான், என் நம்பிக்கை நீர்தான். ஓ, ஜெபமாய் பாடுவோம். என் தெய்வமே, எனது இயேசுவே, நீரே போதும், வேறொன்றும் வேண்டாம். என் தெய்வமே, என் தெய்வமே. எல்லாரும் முடிந்தவர்கள் கைகளை உயர்த்தி, நீர் போதும் ஐயா. ஆட்களை எதிர்பார்த்திருப்பதை நிறுத்துவோம். ஹல்லேலூயா. என் தெய்வமே. My God is a supplier of all my needs according to his riches in glory. வேறொன்றும், for the last time, என் தெய்வமே, எனது இயேசுவே, நீரே போதும், வேறொன்றும் வேண்டாம், வேறொன்றும் வேண்டாம், வேறொன்றும் வேண்டாம். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா?